அனைத்து உரிமை குரல் நண்பர்களுக்கும் வணக்கம். நடிகை கஸ்தூரி எப்போது நாம் தமிழர் கட்சியுடைய நிர்வாகியாக மாறினாங்க அப்படின்னு ஒவ்வொருத்தருமே ஆச்சரியப்படுற மாதிரியான ஒரு நிகழ்வு தான் தற்போது நடந்திருக்கு. அது என்னன்றது வீடியோவில் முழுமையாக பார்க்க போறோம், வாங்க பார்க்கலாம். கொஞ்ச நாளைக்கு முன்னாடி வரைக்கும் எல்லா இடங்கள்லையுமே சீமானை குறித்த அவதூறான விமர்சனங்களை மட்டுமே பண்ணிட்டு இருந்த நடிகை கஸ்தூரி தற்போது சம்பந்தமே இல்லாம நாம் தமிழர் கட்சிக்கு ஆதரவாகவும் எல்லா இடங்கள்லையுமே அண்ணன் சீமான் அண்ணன் சீமான் அப்படின்னு ரொம்பவே பெருமையாக பேசுறது பார்த்தீங்கன்னா அனைவருமே ரொம்ப ஆச்சரியப்படுத்திருக்கு அப்படின்னு தான் சொல்லி ஆகணும். ஏன்னா இந்த அம்மா எதுக்குடா சம்பந்தமே இல்லாம சீமான் அவர்களுக்கு தற்போது ஆதரவாக பேசுறாங்க, ஒருவேளை கட்சியில இணையறதுக்கான வேலையை பார்க்குறாங்களோ அப்படின்ற ஒரு சந்தேகத்தையும் நாம் தமிழ் கட்சியில இருக்கக்கூடிய எல்லா நிர்வாகிகளுக்குமே கொடுத்திருக்கு அப்படின்னு சொல்லலாம். இவ்வளவு நாளா விமர்சனம் பண்ண ஒரு நபர் தற்போது நாம் தமிழ் கட்சியோட இணையணும் அப்படின்றதுக்கு என்ன ஒரு கட்டாயம் வந்திருக்கும் அப்படின்றத அனைவருமே தற்போது சிந்திக்கக்கூடிய விஷயமாகவும் இருக்கு. இப்படி இருக்கும்போது சீமான் அவர்கள் என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, நமக்கு அதிகாரப்பூர்வ அரசியல் கட்சி ஆன பிறகு நிரந்தரமான ஒரு சின்னம் கொடுத்திருக்காங்க, இதற்கு அங்கீகரிக்கிற மாதிரி பிற கட்சிகளிடமிருந்தும் இன்னும் சொல்ல போனா நம்முடைய எதிரிகள் கூட நமக்கு வாழ்த்து தான் சொல்லுவாங்க, இதை ஊதி பெரிய விஷயம் ஆக்க வேண்டாம் அப்படின்னு நிர்வாகிகள் இடத்துல பார்த்தீங்கன்னா கஸ்தூரி குறித்து சீமான் அவர்கள் சொல்லியிருக்காரு. ஒரு திருமண விழாவில் கலந்து கொண்ட சீமான் அவர்களிடத்துல நிறைய கேள்விகள் கேட்டபோது கஸ்தூரி அந்த இடத்துல இருந்திருக்காங்க அப்படின்றது குறிப்பிடத்தக்கது. கஸ்தூரி என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, நான் பார்த்ததுலேயே அறிவார்ந்த ஒரு அரசியல்வாதியாக நான் சீமானை தான் பார்க்குறேன் அப்படின்னும், ஏன்னா நான் இவ்வளவு நேரமாக இந்த இடத்துல பார்த்துட்டு இருக்கேன், எவ்வளவோ கேள்விகளை நீங்கள் அவர் இடத்துல கேட்டீங்க, ஒரு கேள்விகளை கூட கடந்து செல்லாமல் எல்லா கேள்விகளுக்குமே பொறுமையாகவும் நிதானமாகவும் பதிலளிச்சது அப்படின்றது அவருடைய அரசியல் முதிர்ச்சியை தான் காட்டுது. அவரை பார்த்து ஆளுங்கட்சியில் இருக்கக்கூடிய பல பேர் இதை கற்றுக்கணும் அப்படின்னு நடிகை கஸ்தூரி பார்த்தீங்கன்னா நேராகவே ஆளுங்கட்சியை குறித்து சீமான் இடத்துல ஒப்பிட்டு பேசியிருக்காங்க. தன்னுடைய எதிரியாக இருந்தாலும் சீமான் அவர்களுடைய அரசியல் அறிவை கண்டு வியந்துதான் ஆகணும் அப்படின்றதுல எந்தவித மாற்று கருத்துமே இல்லை அப்படின்னு தான் சொல்லணும். இதற்கு கஸ்தூரி பேசியிருக்கக்கூடியது ஒரு சிறந்த எடுத்துக்காட்டாகவும் பார்க்கப்படுது. சீமானுடைய அரசியல் கொள்கைகள் பிடிக்காம அவர் எதிர்க்கலாம், அவருடைய அரசியல் பேச்சு பிடிக்காம எதிர்க்கலாம், ஆனா அவருடைய அரசியல் அறிவை நம்ம பார்த்து வியந்துதான் ஆகணும் அப்படின்றதுக்கு மேலும் இது ஒரு உதாரணம் அப்படின்னு சொல்லலாம். மேலும் இந்த தகவல் குறித்து என்ன நினைக்கிறீங்க அப்படின்னும், சீமான விமர்சனம் பண்ண பல பேர் தற்போது சீமான புகழ்ந்து பேசுறது குறித்து என்ன நினைக்கிறீங்க அப்படின்றது உங்க கமெண்ட்ஸ்ல தெரிவிங்க. நன்றி, வணக்கம்.